வணக்கம் என் அன்பான நேயர்களே, 2026 தொடக்கத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது. இது 100% சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நவம்பர் 28க்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த 2026 உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான். இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகமாவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் 28க்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் 27 ஜூலை 2026 வரை, அதாவது 7 மாதங்கள் 29 நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் 5 பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த 2026 உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு மேஷராசிக்காரர் என்றால் உங்கள் கர்ம பாவத்தின் அதிபதியும் மற்றும் தர்ம பாவத்தின் அதிபதியுமான சனி பகவான் தனது பின்னோக்கிய பயணத்தை முடித்துக்கொண்டு நேர்கதியில் செல்லத் தொடங்குகிறார். தற்போது இவர் உங்கள் 12ஆம் பாவத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இங்கு அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்களுக்கு சில மிக நல்ல லாபங்களை தருகிறார். அதே சமயம் சில விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய அவசியமும் உள்ளது. முதலிலே சனி பகவான் இந்த இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு அளிக்கப் போகும் சிறந்த பலன்கள் என்னென்ன என்று தெரிந்து கொள்வோம். இவர் உங்கள் கர்ம பாவத்தின் அதிபதி என்பதால் நீங்கள் வெளிநாடு சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி வேலை செய்ய விரும்பினால், வெளிநாட்டில் வேலை தேட விரும்பினால், வெளிநாட்டில் குடியேற விரும்பினால், சனி பகவான் நேர்கதியில் செல்லும் பொழுது இந்த 12ஆம் பாவம் வெளிநாட்டை குறிப்பதால் வெளிநாடு சம்பந்தமாக தடைபட்டிருந்த உங்கள் வேலைகளை நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக முடிப்பார். வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளையும் அவர் உருவாக்கி கொடுப்பதை காண்பீர்கள். உங்கள் சொந்த ஊரின் நிலையிலிருந்து வெளிநாட்டிற்கு செல்லாவிட்டாலும் நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து தூரமாக உள்ள வேறு ஒரு மாநிலத்திற்கு, வேறு ஒரு மாவட்டத்திற்கு உங்கள் வேலைத்துறையில நீங்கள் வேலை செய்தாலும் அல்லது வியாபாரம் செய்தாலும் அங்கு உங்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு உருவாகலாம். நீங்க வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் வியாபாரத்தின் நிலையை வேறு எங்காவது இணைப்பதற்கான யோகத்தை உருவாக்கலாம். இதன் சிறந்த நிலையை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி தருவதை காண்பீர்கள். ஏழரை சனியின் போது உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து மன அழுத்தங்களும், உங்கள் பணிகளில் திரும்ப திரும்ப ஏற்பட்ட தடைகளும், நடக்க இருந்த காரியங்கள் நின்றதும், நீங்கள் எதிர்பார்த்த நபரிடமிருந்து எந்த விதமான ஒத்துழைப்பும் கிடைக்காத நிலை உங்களுக்கு உருவாகி இருக்கும். இந்த சூழ்நிலைகளிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து வெற்றிக்கு ஒரு புதிய பாதையையும் விருப்பத்தையும் காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறு சிறு உடல் நலக் குறைவுகள் ஏற்படலாம். பருவகால நோய்களால் எளிதில் பாதிக்கப்படுதல், வயிறு சம்பந்தமான வாயு கோளாறு ஏற்படுதல், கை கால்களில் சிறிய வலி போன்ற சிறிய விளைவுகளை காணலாம். இது பெரிய பிரச்சனைகளை உருவாக்காது. ஆனால் இது சனியின் நல்ல நிலையின் ஒரு பகுதியாக அமையும். சனி பகவான் உங்களுக்கு தொழில் துறையில கொடுக்கும்போது உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் கடமையையும் அவர் தன் கைகளில் எடுத்துக்கொள்கிறார். இந்த ஆசைகள் எப்படிப்பட்டவை என்றால், உங்கள் வாழ்க்கையில பௌதிக சுகங்களை அதிகரிக்கும் ஒரு செலவு. இந்த வகையான யோகத்தையும் இங்கிருந்து உங்களுக்கு உருவாக்கி தருவார். நான் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சனி பகவான் நேர்கதியில் வரும்பொழுது உங்கள் சத்துருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த 2026 தொடங்குவதற்கு முன் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது 2026 ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், இந்த 2026 தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்போது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த 2026 தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்கள் நிதியில், உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீர்கள். இப்போது எந்தெந்த விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை அறிவது மிகவும் அவசியம். ஏனென்றால் நல்ல விஷயங்கள் மற்ற நிகழ்ச்சிகளிலும் உங்களுக்கு காண கிடைக்கும். ஆனால் எதுல கவனம் செலுத்துவது நமக்கு மிக அவசியம் என்பதை அறிவது அவசியம். முதல் நிலை, வீண் செலவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று தவிர்க்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை நீங்கள் செய்தால் எங்கோ உங்கள் நிதி நிலை மற்றும் சேமிப்பு நிலை பலவீனமடைவதை காண்பீர்கள். இரண்டாவது, உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. இல்லையெனில் கை கால் வலி, உடல் வலி, செயல்பாட்டில் குறைவு, வயிறு சம்பந்தமான அமிலத்தன்மை, வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை போன்ற பாதிப்புகள் காண கிடைக்கும். பிறகு மருத்துவர் பின்னால் அலைந்து பரிசோதனைகள் செய்து பணம் வீணாகும். அதனாலே உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். நீங்கள் யோகா தியானம் செய்தால் அது உங்களுக்கு மிகவும் நல்லது. மூன்றாவது நிலை, சனி பகவான் 12ஆம் பாவத்தில் அமர்ந்து உங்களுக்கு சோம்பல் போக்கையும் ஏற்படுத்துகிறார். எந்த வகையான சோம்பல் என்றால் எந்த ஒரு வேலையையும் நீங்கள் செய்ய சோம்பல் படுகிறீர்கள். செய்து விடுவோம், ஆகிவிடும், இன்றில்லை நாளை செய்து கொள்ளலாம் என்ற இந்த சோம்பல் உங்கள் ஆளுமையில் உருவாகிறது. ஒவ்வொரு இரவும் மாலையும் தூங்கும் போது நாளைக்கு நான் இந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். அப்பிறகு அடுத்த நாள் வந்துவிடும், அதுல நீங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டீர்கள். இந்த சோம்பல் போக்கையும் அவர் உருவாக்குகிறார். இதிலையும் நீங்கள் சற்று கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. நான்காவது நிலை, குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளை நீங்கள் சற்று சாவதானத்துடன் கையாள வேண்டிய அவசியம் உள்ளது. இல்லையெனில் உங்கள் பேச்சின் காரணமாக, உங்கள் நடத்தையின் காரணமாக எங்கோ உறவுகளில் சிறிய மனக்கசப்புகள் காண கிடைக்கலாம். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான பகுதி, இந்த காலகட்டத்தில் உங்கள் மீது சனி ஏழரை சனியும் நடந்து கொண்டிருக்கிறது. இவரின் 10ஆம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது வரும். பாக்கியஸ்தானத்தின் அடிப்படையில குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் நிலையை மிகவும் நல்ல முறையில் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆனாலும் சனி பகவான் கர்ம பலன்களை அளிப்பவர், நீதியுள்ள கிரகம். அதனால் அதிர்ஷ்டத்தை நம்புவதை விட உழைப்பை நம்பி எவ்வளவு தூரம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்களோ அத்தனை சிறந்த வெற்றிக்கான யோகத்தை இங்கு சனி பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். மந்திரம் ஓம் சன் சனைச்சராய நம என்ற மந்திரத்தை தினசரி ஒரு மாலை 108 முறை ஜபம் செய்வது உங்களுக்கு நல்லது. சனி பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். யாரிடமும் வஞ்சகம், நேர்மையின்மை, ஏமாற்றுதல் அல்லது யாருடைய பணத்தையும் அபகரித்தல் போன்ற செயல்களை தவிர்த்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் சனி பகவான் உங்களுக்கு சிறந்த பலன்களை வழங்குவார். நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன்.